பட்டாபிஷேகம் நடைபெற வேண்டிய நாள் வந்தது. ராமன் மங்கள நீராடினான். பிறகு தன்னை ஆடைகளாலும் வாசனை திரவியங்களாலும் அலங்கரித்துக் கொண்டான். தாய் கௌசல்யாவிடம் சென்று நமஸ்கரித்து அவள் ஆசியை பெற்றான். பின்னர் தந்தையின் அழைப்பை எதிர்பார்த்து காத்திருந்தான். ஆனால் தசரதன் நிலை என்ன? கைகேயியின் மாளிகையில் மூர்ச்சையாகி கிடந்தவர் மூர்ச்சை தெளியாமல் கிடந்தபடியே இருந்தார்.
நிலைமையை கூறி அரண்மனை வைத்தியரை வரவழைத்தால் பட்டாபிஷேக நாளும் அதுவுமாக அரண்மனை மிகுந்த களேபரமாகிவிடும் என்று பயந்தாள் கைகேயி. மேலும் தசரதன் மூர்ச்சை தெளிந்து எழுந்தால் ராமனை காட்டுக்கு அனுப்பி வைக்க இசைய மாட்டார் என்றும் உணர்ந்தாள். எனவே மந்திரி சுமந்திரர் என்பவரை அழைத்து வரச் செய்தாள். அவரிடம் தசரதருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டுவிட்டது என்றும் ராமனிடம் தெரிவிக்கும்படி அவர் கூறியவற்றை தாமே ராமனிடம் சொல்ல விரும்புவதாகவும் அதனால் ராமனை அழைத்து வரும்படியும் மந்திரியிடம் கூறினாள். தசரதருக்கு திடீரென என்ன உடல்நலக்குறைவு என்று விசாரித்தார் மந்திரி. இனியும் மறைப்பது சரியல்ல என்று உணர்ந்த கைகேயி தசரதனிடம் தாம் கேட்ட இரண்டு வரங்களைப் பற்றியும் அதனால் அவர் அதிர்ச்சி அடைந்து மூர்ச்சையாகிவிட்ட விஷயத்தையும் கூறினாள். மந்திரி சுமந்திரர் மிகுந்த வருத்தப்பட்டார். ராமன் தான் அரியணைக்கு பொருத்தமானவன் என்று கைகேயிடம் எடுத்துச் சொன்னார். இது சம்பந்தமாக எனக்கு கருத்து சொல்ல உமக்கு உரிமை இல்லை என்று கோபமாக கூறி சுமந்திரரை பேச விடாமல் செய்துவிட்டார். தங்கள் உத்தரவு எதுவோ அதை நிறைவேற்றுவதுதான் என் வேலை. இப்போது போய் ராமனை இங்கு அழைத்து வாரும் என்று கூறினாள் கைகேயி. அமைச்சரும் ஆகட்டும் என்று சொல்லி நேரே ராமனிடம் சென்று கைகேயி அழைத்து வரச் சொன்ன விஷயத்தை கூறினார். பட்டாபிஷேக நாள் என்பதால் தன் மீது அன்பு கொண்ட சிற்றன்னை கைகேயி பட்டாபிஷேக நாளின் பொருட்டு தன்னை ஆசீர்வதிக்கவே அழைக்கிறாள் என்று எண்ணிய ராமன் மந்திரி சுமந்திரருடன் புறப்பட்டு வந்தான் கைகேயியின் மாளிகைக்கு. கைகேயியை கண்டதும் சிற்றன்னையே என்னை ஆசீர்வதியுங்கள் என்று கூறி வணங்கினான். சுயநலத்தின் பொருட்டு இப்படி சிறிதும் அன்பில்லாமல் பேசினாள் கைகேயி. அப்படியா, இது தந்தையின் கட்டளையாக இருந்தாலும் சரி, உங்களது உத்தரவாக இருந்தாலும் சரி, நிறைவேற்றுவது என் கடமை அன்னையே. எல்லா வகையிலும் சிறந்த என் தம்பி பரதன் முடிசூடி இந்த நாட்டை ஆளப்போவதை கேட்டு மிக மகிழ்கிறேன். உங்கள் உத்தரவை சிரமேற்கொண்டேன். இதோ இப்போதே காட்டுக்கு புறப்படுகிறேன், விடைபெற்றுக் கொள்கிறேன் என்றபடியே புறப்பட்டான் ராமன். ராமன் பட்டாபிஷேகம் ஏற்க முடியவில்லை. தசரதன் உத்தரவின்படி பரதனே முடிசூடப் போகிறான் என்றும் ராமன் காடு ஏகி பதினான்கு ஆண்டுகள் காட்டிலேயே வசித்து அதன் பிறகே நாடு திரும்புவான் என்றும் அயோத்தி நகரம் முழுவதும் செய்தி காட்டுத்தீயென பரவியது.
பட்டாபிஷேகத்தை ஒட்டி நகர மக்களிடம் இருந்த மகிழ்ச்சி, ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சிகள் யாவும் அடங்கின. மக்களின் ஆனந்தம் மங்கி ஓய்ந்தது. மகிழ்ச்சி கடலின் இரைச்சல் நின்றது. நகரமெங்கும் விவரிக்க முடியாத ஓர் அமைதி. மௌனமாக பலர் அழுதனர். ராமன் கைகேயியிடம் விடைபெற்று புறப்பட்டதும் நேரே தன் தாய் கௌசல்யாவிடம் வந்தான். கைகேயி மூலம் தனக்கு அறிவிக்கப்பட்ட தந்தை தசரதனின் கட்டளையை தெரிவித்தான். கௌசல்யா மனம் இடிந்து போனாள். அப்படி. கணவன் ராமனின் தவக்கோலத்தை கண்ட சீதை மனம் பதறினாள். உங்களை காட்டுக்கு அனுப்பிவிட்டு நான் மட்டும் தனியே வாழ்வதா? அது ஒரு வாழ்க்கையா? அப்படி நடைப்பிணம் போல் உயிர் வாழ்வதை விட நஞ்சு அருந்தி உயிர் துறப்பேன் என்று அழுதாள். தானும் ராமனுடன் காட்டுக்கு வந்து காட்டிலேயே வாழ்வதாக சொன்னாள். காடு என்பது எவ்வளவு கொடிய விலங்குகள் வாழும் இடம் என்பதும், மழை, பனி, குளிர் என்ற இயற்கை தொல்லைகளே அங்கு மனிதர்களை கொன்றுவிடும் என்பதும் பிறந்தது முதல் அரண்மனையிலேயே தங்க பதுமை போல் வாழ்ந்த அவளுக்கு எப்படி தெரியும்? குடும்பத்தினர் சீதையை காட்டுக்கு போக வேண்டாம் என தடுத்தனர். ராமன் சீதையிடம் காட்டு வாழ்க்கை என்பது எவ்வளவு கஷ்டமானது என்பதை எடுத்து கூறினான். அவளை தன்னுடன் காட்டுக்கு வர வேண்டாம் என்று தடுத்தான். அயோத்தியிலேயே இருக்கும்படி சொன்னான். அவளோ, நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அதுதான் எனக்கு அயோத்தி என்று பிடிவாதமாக கூறி உங்களுடன் நானும் காட்டுக்கு வருவேன் என்று வற்புறுத்தினாள். கணவனை பிரிந்து வாழும் கஷ்டத்தை விட கணவனின் கூடவே வாழ்ந்து அதனால் ஏற்படும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது மேல் என்பது அவளது எண்ணம். குடும்பத்தினரின் அமைதியை எதிர்பாராமலே சீதை ராமனுடன் காட்டுக்குச் செல்ல தயாராகிவிட்டாள்.
ராமனும் சீதையும் தவ வாழ்வை மேற்கொண்டு காட்டுக்குப் புறப்படும் செய்தியை அறிந்தான் லக்ஷ்மணன். கைகேயியின் வரத்தால்தான் ராமன் காட்டிற்குச் சென்று வசிக்கும்படி கொடூரமான தண்டனைக்கு உள்ளாகிறான் என்பதை புரிந்து கொண்டான் லக்ஷ்மணன். கலங்கி கண்ணீர் வடித்தான். கைகேயியையும் தசரதனையும் பதிலுக்கு தண்டிக்கப் போகிறேன் என்ற ஆவேசத்துடன் புறப்பட்டான். அதையறிந்த ராமன் விரைந்து சென்று லக்ஷ்மணனை சமாதானப்படுத்தினான். லக்ஷ்மணன் எப்போதும் தனது அண்ணன் ராமன் மீதுதான் அன்புடன் பழகி வருவான். பரதன் சத்ருகனனிடம் அவனுக்கு அவ்வளவாக ஒட்டுதல் கிடையாது. ராமன் காட்டுக்குச் செல்கிறான், அதுவும் மனைவியுடன் செல்கிறான் என்பதை அறிந்ததும் அவர்களுக்கு காட்டில் என்னவெல்லாம் துன்பம் நேருமோ என பயந்தான் லக்ஷ்மணன். எனவே ராமன் சீதை ஆகியோருடன் தானும் காட்டுக்குப் போவது என்று தீர்மானித்தான். மேலும் ராமனை பார்க்காமல் ஒரு நாள் கூட அவனால் அயோத்தியில் இருக்க முடியாது. தன் மனைவி ஊர்மிளாவுடன் அனுமதி பெற்றுக்கொண்டு ராமனைப் போலவே தானும் தவக்கோலம் பூண்டு தாய் சுமித்ராவிடம் ஆசி பெற்றுக்கொண்டு ராமனும் காட்டுக்குச் செல்ல புறப்பட்டு விட்டான் லக்ஷ்மணன்.
ராமன் மட்டுமல்லாமல் அவனுடன் சீதை, லட்சுமணன் ஆகியோரும் காட்டுக்கு புறப்படப் போவதை அறிந்த அயோத்தி நகர மக்கள் எல்லோரும் அரண்மனையின் முன்பு பெருங்கூட்டமாக கூடி கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். ராமனைக் கண்டதும் எல்லோரும் பெரும் குரல் எடுத்து அழுதபடி அவன் காலில் வீழ்ந்து வணங்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம், காட்டுக்கு செல்ல வேண்டாம் என்று மன்றாடினர். அயோத்தி மக்கள் தன் மீது கொண்டுள்ள அன்பை கண்டு மனம் நெகிழ்ந்தான் ராமன். அவர்களை நோக்கி, என் மீது தாங்கள் இவ்வளவு அன்பு கொண்டிருப்பதை எண்ணி மனம் பூரிக்கிறேன். ஆயினும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்றால் அதுவே எனக்கு நீங்கள் எல்லோரும் செய்யும் உதவி என்றான். ராமன் இவ்வாறு கண்ணியத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் தங்களிடம் பணிந்து கோரியதைக் கண்ட மக்கள் ஒருவாறு மனம் சமாதானமாகி ராமனுக்கு வழிவிட்டனர். அவ்வழியே சென்று தயாராக நின்றிருந்த தேரில் ராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் ஏறிக்கொண்டனர். மந்திரி சுமந்திரர் தேரை ஓட்டினார். எவ்வளவோ தடுத்தும் கேளாமல் அயோத்தி நகர மக்கள் தேரை பின்ப பின்தொடர்ந்து வந்தனர். நகர எல்லை தாண்டியதும் பொதுமக்கள் இனி தொடர்ந்து வரவேண்டாம் என்று கூறிவிட்டு சுமந்திரர் தேரை வேகமாக செலுத்தத் தொடங்கினார். மாலை நேரம் ஆயிற்று. தேர் ஓர் ஆற்றங்கரையில் வந்து நின்றது. அந்த ஆற்றங்கரையிலேயே இளைப்பாறி அன்றிரவு அங்கே தங்கி உறங்கினர். ஆனால் அங்கேயும் அயோத்தி நகர பொதுமக்கள் பலர் வந்து கூடிவிட்டனர். ராமனை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் ஆவல். அதனால் அந்த ஆற்றங்கரையில் மக்களும் படுத்து உறங்கலாயினர். இரவின் மூன்றாம் ஜாமம். எல்லோரும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் நேரம். ராமன் மந்திரி சுமந்திரரை எழுப்பினான். என்ன இளவரசரே, நாம் இப்போதே இங்கிருந்து புறப்பட வேண்டும்.